அப்ப நல்லா பார்க்கணும், பயங்கரமான ஒரு வெக்க, அந்த 50,000 வருஷம் அளவுக்கு நீளக்கூடிய ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான விஸ்தீர்ணமான ஒரு நாள். அந்த நாள்ல விசாரணை நடக்க போகிறது. அதுல எல்லாரும் தன்னை தன்னை காப்பாத்து என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் தான் மனிதர்களை விசாரிப்பதற்காக வேண்டி அல்லாஹ்வே வருவாங்க. இது நம்பணும். அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ்னா ஒண்ணும் இல்ல, சூனியம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நியாய தீர்ப்பு நாள் அன்றைக்கு தான் என்ன செய்வான்? நம்ம எல்லாரும் அல்லாஹ் பார்க்க போறோம். அனைவரும் இறைவனை அன்றைய தினம் தான் நம்ம எல்லாரும் காணுவோம், அனைவரும் காண்போங்கிறாங்க. எப்படி அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுகிறான். 83வது சூறாவுல 15, 16, 17 சொல்கிறான், கல்லா இன்னஹும் ரப்பிஹிம் யௌமைதில் மஹ்ஜூபூன். அந்த நாளையிலே, நியாய தீர்ப்பு நாளையிலே இறைவனை யார் மறுத்து இந்த உலகத்திலே வாழ்ந்தார்களோ அவர்கள் மாத்திரம் இறைவனை பார்ப்பதை விட்டும் தடுக்கப்படுவார்கள். இறைவன் அப்படி ஒளிமயமா காட்சி தரும் பொழுது, அதை பார்ப்பதே நமக்கு ஒரு இன்பமாக இருக்கும் பொழுது, நம்மளை படைச்ச அல்லாஹ்வை நம்ம பார்க்கிறோம் அப்படின்னு நம்ம ஒரு மறைத்து வைக்கப்பட்டு ஆவலாக இருந்து எவ்வளவு காலமாக அல்லாஹ் எப்படி இருப்பான், அல்லாஹ் எப்படி இருப்பான் என்று, நம்மளை படைச்ச இறைவன் எப்படி இருப்பான் என்று நினைக்கிறோம். அந்த ஆவலை தீர்த்து கொள்ளக்கூடிய பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்காது. என்ன செய்வாங்க? சும்மா இன்னஹும் லசாலுல் ஜஹீம், அவர்கள் நரகத்தை நோக்கி ஓட்டி செல்லப்படுவார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப அவன் பார்க்க மாட்டான் என்பதுல என்ன விளங்குது? மத்தவங்க பார்ப்பாங்கன்னு விளங்குதா இல்லையா? அதே மாதிரி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உஜூஹு யௌமைதின் நாதிரா இலா ரப்பிஹா நாதிரா. 75வது சூராவில் 22, 23 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், அந்த நாளில் சில முகங்கள் செழிப்பாக கலையாக இருக்கும், இலா ரப்பிஹா நாதிரா, இறைவனை பார்த்து கொண்டும் இருக்கும் என்று அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுகிறான். எப்படி பார்க்க? அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியில 554, 573, 4851, 7434, 7436 வசனங்கள் நம்பர்கள்ல சொல்லப்பட்டிருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னக்கும் சதரவுன ரப்பக்கும், நீங்கள் எல்லாரும் உங்க இறைவனை பார்ப்பீர்கள். அந்த நியாய தீர்ப்பு நாள் எல்லாரும் நிக்கிறோமா இல்லையா? எல்லாரும் இறைவனை பார்ப்பீர்கள். எந்த மாதிரி பார்ப்பீங்க? கமா தரவுன ஹாதல் கமர, ஒரு பௌர்ணமி அன்னைக்கு நிலவை எல்லாரும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இந்த நிலவை பாக்குறீங்கல்ல, யாராவது யாருக்காவது மறைக்கிறீங்களா? இவ்வளவு பெரிய கூட்டம் ஒரே நேரத்தில் பாக்குறீங்க. தலையை குனி தெரியலன்னு சொல்லுவோமா? முன்னாடி உள்ள ஆள் மறைக்குமா இல்லைங்க? ஒரு பொருளை பார்த்துட்டு இருக்கும்போது முன்னாடி உள்ளவன் நமக்கு டிஸ்டர்பா இருப்பானா இல்லையா? பொதுவா எல்லாரும் பார்க்க இயலாது தானே. ஒரு மீட்டிங் நடக்குது, ஒரு டிராமா நடக்குது, ஒரு நாடகம் நடக்குது, சினிமா கொட்டெல்லாம் அந்த கூத்தெல்லாம் ரொம்ப நடக்குது. கீழே உட்காரா, கொஞ்சம் உயரமா உள்ளவன் முன்னாடி உட்கார்ந்தான்னு வைங்க, அது நடக்குமா இல்லையா? இங்க அதெல்லாம் கிடையாது. இந்த நிலவை பாக்குறீங்க, நிலவை பார்க்கும் பொழுது எந்த இடத்துல இருந்து எவன் வேணாலும் பாக்குறானா இல்லையா? எல்லாருக்கும் தெரியுதா இல்லையா? யாராவது யாருக்காவது மறைக்கிறானா? அப்ப எந்த நெரிசலும் இல்லாமல் எல்லோரும் எப்படி பார்க்கிறீர்களோ அந்த மாதிரி நீங்கள் இறைவனை நீங்கள் பார்ப்பீர்கள், யாரும் யாருக்கும் மறைக்க மாட்டீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன hadees ஐ நம்ம பார்க்கிறோம். நியாய தீர்ப்பு நாள்ல இறைவனை பார்ப்போம். எப்படி பார்ப்போம்? மேல உயரமான இடத்துல அவன் நிற்பான், இருப்பான். நம்ம கீழே இருக்கிறதுனால இறைவனை பார்க்கும்போது நம்ம எல்லாருக்கும் அவன் காட்சி தருவான். அது ஒரு பெரிய இன்பமாக இருக்கும் என்று நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி அல்லாஹ் quran ல சொல்லி காட்டுகிறான், ஓ ஜா ரப்புக்க, உம் இறைவன் வருவான். அந்த மகசர் வெளியில என்ன செய்வானா? இறைவன் வருவான். உல் மலக்கு சஃபன் சஃபா, வானவர்கள் எல்லாம் அணிவகுக்க, அப்படி மலக்குகள் எல்லாம் அப்படி பின்னாடி வர, இறைவன் என்ன செய்வான்? நம்மளை விசாரிப்பதற்காக வருவான் என்று கூட திருமறை quran ல சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அல்லாஹ் வந்து நம்மளை மகசர்ல நிப்பாட்டி விசாரிப்பதற்காக வேண்டி வர்றான்.